அப்படி அந்த ப அந்த பகைமை வருகிற பொழுது தலைமைத்துவத்துக்கு இந்த ஜனங்களுக்குள்ளே சில அசுசியான காரியங்கள், தாகம், துதியின் மீது இருக்கிற தாகம், ஆராதனை மீது இருக்கிற தாகம், ஆண்டவர் மீது இருக்கிற தாகம் எல்லாம் மாறி இப்போ அநியாயத்தின் மீது தாகமும் அக்கிரமத்தின் மீது தாகமும் வேசித்தனத்தின் மீது தாகமும் வந்து பிலேயாம் வருகிறான், சபித்து பார்க்கிறான், முடியவில்லை. அது பிறகு மோவாபிய ஸ்திரீ ராஜாவின் சொல்லுகிறான், மோவாபிய ஸ்திரீகளை உள்ளே அனுப்பும் சொல்லுகிறான். ஆனால் அவன் மீதியான ஸ்திரீ அனுப்புகிறான். இன்னும் கவர்ச்சியாக இருப்பாங்க, இன்னும் அநியாயக்காரங்க இவங்க அப்படின்னு. அதில் இந்த ஜனங்க மாண்டு போய் தங்களை ஒப்பு கொடுத்து விட்றாங்க இச்சைக்கு. கர்த்தருடைய வாதை புறப்பட்டு வருகிறது. அப்பொழுதும் எஸ்து கஸ்பி ரெண்டு பேரும் கொலை செய்யப்படுகிறாங்க. பினகாஸ் மூலமாக அந்த வாதம் நிறுத்தப்படுகிறது. ஒரு ரத்தம் சிந்துதல் இல்லாம வாதம் நிற்காது. அந்த காலத்துல வழிகளில் எல்லாம் பாருங்க, கர்த்தருடைய கோபத்தை சம்பாதித்து கொண்டே வருகிறாங்க. இப்பொழுது மனம் திரும்புதலின் காலம், மனசாட்சியின் காலம். இன்று நீங்க அறிக்கையிட்டு விட்டு விடுகிற காரியத்துல பெரிய வாழ்வை நீங்க காண போகிறீங்க. பாவங்களை அறிக்கையிடுகிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அதை விட்டு விடுகிறவன் வாழ்வடைவான். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய சனமே, இந்த மாலை வேளையில கர்த்தர் உங்களிடத்துல இடைப்படுகிற ஒரு காரியம், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. சொந்த ஜனங்கள் மத்தியில் உன் வாசனை கர்த்தர் பெருக பண்ண போகின்றார். எப்படி ஒரு மனதோடு பயணப்படுங்க, பரிசுத்தாவியோடு. எந்த விதமான கருத்து வேறுபாடும் வைத்துக் கொள்ளாதீங்க தலைமைத்துவத்தோடு. உங்களால பயணத்திலே ஜெயத்தோடு இருக்க முடியாது. அதுக்குள்ள நடுவில் இந்த பலவீனம் தாக்கும், வேசித்தான பலவீனம் தாக்குகிறது, உணவுக்காக சண்டை வருகிறது. பாருங்க எப்படியெல்லாம் நடக்கிறது. உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. கடைசியில பாருங்க, இந்த ஜனங்கள் அப்படியே கேட்டு அழிந்து போய் விடுகிறாங்க. அடுத்த சந்ததி தான் இவர்களுடைய சந்ததி, அடுத்த ஜெனரேஷன் தான் உள்ளே போகுது. அவர்கள் பயபக்தியோடு யோசுவாவை பின்பற்றுகிறாங்க. இது தேவையா? ஆரம்பித்தது இப்படிதான் ஆரம்பித்தாங்க, முடிக்க முடியல. அடுத்த சந்ததி தான் போகிறது. அந்த முதல் சந்ததியில காலேபும் யோசுவா மட்டும்தான் உள்ளே பிரவேசிக்கிறாங்க. இந்த அவலட்சணம் வேண்டாம் ஐயா. கர்த்தருடைய வழிகள், கர்த்தருடைய வழிகள், கர்த்தருடைய வழிகள். வழிகளுக்குள்ளே வந்து வழி மாறி போகிறவர்கள் இருக்கிறாங்க, பாதை மாறி போகிற ஜனங்கள் இருக்கிறாங்க. அன்றையிலிருந்து இன்று வர அந்த ஆவி கிரியை செய்யுது. யூதாஸ் ஸ்காரியோத்தை பாருங்க, கர்த்தரோடு கூட தான் காணப்பட்டான். நடுவில் பரிசேயரோட தொடர்பு வருது. அங்கீகரிக்கப்பட்ட சபை அது. இது ஆவினால் உருவாக்கப்பட்ட சபை. ஏன் அந்த பரிசேய சவகாசம்? எதனால் இந்த பரிசேய சவகாசம்? கடைசியில் இயேசுவை காட்டி கொடுக்குற அளவுக்கு அவங்க பயன்படுத்திட்டாங்க.